வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள். திமுகவை அழிக்க நினைக்கிறார்கள் என ஸ்டாலின் ஒப்பாரி வைப்பது ஏன்? ஆர்.பி. உதயகுமார். மதுரை மாவட்டம் புறநகர் மேற்கு வட்டம் உசிலம்பட்டி தொகுதியின் சார்பில் தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் தொடர்பான ஆலோசனை கூட்டம் உசிலம்பட்டியில் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து இது சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர் துணைத் தலைவர் ஆர்.பி. உதயகுமார் ஆலோசனை வழங்கினார். அதிமுக தேர்தல் ஆலோசனை கூட்டம் இன்று. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட பொருளாளர் தண்டனை மனோகரன், தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாவட்ட பொருளாளர்கள் அப்துல் சமது, மாநில நிர்வாகிகள் தனராஜன், புளியங்குளம் ராமகிருஷ்ணன், இளஞ்செழியன், AKB Sivasubramaniam, ஒன்றிய நகர பேரூர் செயலாளர்கள் செந்தில்குமார், சதீஷ்குமார், கழக அமைப்பு செயலாளர் மகேந்திரன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் ப. நீதிபதி தவசி, எஸ். சரவணன் உள்ளிட்டோர் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆர்.பி. உதயகுமார் பின்னர் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பேசிய அவர், தற்போது தேர்தல் ஆணையத்தின் வாக்காளர்கள் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தம் நடைபெறுகிறது. இதில் தலையாரிகள், அங்கன்வாடி பணியாளர்கள் வருவார்கள். இது தவிர வேறு யார் வருவார் என்று நீங்கள் பார்க்க வேண்டும். ஏற்கனவே திமுக போலியான வாக்காளர்கள், இரட்டை பதிவு வாக்காளர்களை வைத்து தான் பூச்சாண்டி காட்டி வருகிறது. திமுக போலி வாக்காளர் குற்றச்சாட்டு. எனவே அதிமுக சார்பில் ஒவ்வொரு தொகுதியிலும் 10,000 போலியான வாக்காளர்கள் உள்ளார்கள் என நீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்து அதற்கு தீர்ப்பை பெற்றுள்ளோம். இந்த SIR மூலம் இறந்தவர்கள், இரட்டை வாக்குள்ளவர்கள், இடமாற்றம் செய்தவர்கள், இது போன்ற தில்லுமுல்லுகள் எல்லாம் களையப்படும். குறிப்பாக தேர்தல் ஆணையம் இதற்குரிய விழிப்புணர்வை மக்களுக்கு வழங்கி வருகிறது. கிராமம் கிராமமாக சென்று பொருளாளர்கள் 4ஆம் தேதி வரை பணியாற்ற வேண்டும். சில இடங்களில் அதிகாரிகள் வரவில்லை என்றால் உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும். அதே போல அரசியல் கட்சிகளிடம் படிவங்கள் இருந்தாலும் உடனடியாக தகவல் தெரிவிக்க வேண்டும். இன்றைய திமுகவுக்கு தோல்வி உறுதி என்று உளவுத்துறை மூலம் தகவல் கிடைத்துள்ளது. இதனால் நெல்லை மாவட்ட ஆலோசனை கூட்டத்தில் தோற்றால் பதவியை எடுத்து விடுவேன் என ஸ்டாலின் எச்சரித்துள்ளார். ஆர்.பி. உதயகுமார் பேச்சு. ஸ்டாலின் தோற்கத்தான் போகிறார் என்று தொண்டர்கள் மனதிற்குள் பேசி வருகிறார்கள். இன்றைக்கு அதிமுகவில் இருந்து திமுகவிற்கு சென்ற 16 பேர் அமைச்சராகி உள்ளார்கள். இதுபோன்று எத்தனை பேர்களை நீங்கள் திமுகவில் சேர்த்தாலும் அதிமுக தொண்டர்கள் யாரும் சோர்ந்து போய்விட மாட்டார்கள். இன்றைக்கு அதிமுகவில் இருந்து திமுக கொண்டு சென்றவர்களை வைத்துதான் கட்சி நடத்தும் நிலைமையில் திமுக உள்ளது. இன்றைக்கு திமுக அதிமுக எதிர்க்க முடியாமல் அதிமுக பிரிந்துவிட்டது என்ற மாய தோற்றம் பரவி வருகிறார்கள். இது ஒருபோதும் ஈடுபடாது. அதிமுக எடப்பாடியாரின் தலைமையில் வலுவாக உள்ளது. வரும் சட்டமன்ற தேர்தல் ஒரு வாக்கு 5000 ரூபாய் என 50,000 கொடுத்தால் கூட திமுக வெற்றி பெற முடியாது. இன்றைக்கு ஸ்டாலின் திமுக அழிக்க நினைக்கிறார்கள் என ஒப்பாரிப்பது வருகிறார். உண்மை கள நிலவரம் என்னவென்றால் திமுக மிகவும் மோசமாக உள்ளது என்பது என்று ஆர்.பி. உதயகுமார் தெரிவித்துள்ளார். இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.